அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரத்தில் 10,008 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சத்தியத்திற்கு சாட்சியான ஸ்ரீ அத்திபத்ரேஸ்வரி சேவா கேந்திரம் மற்றும் அமிர்த சேவா கேந்திரம் இணைந்து மகாபத்ர தீப சங்கமம் என்ற பெயரில் இந்த 10,008 திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. இதையொட்டி அமிர்தானந்தமயி மடத்தின் பஜனை நடைபெற்றது. சக்தி ஸ்ரீ டாக்டர் SL Sajith சுவாமிகள் முன்னிலை வகித்தார். சுவாமி சிவாமிர்தானந்தபுரி அவர்கள் ஆசியுரை வழங்கினார்கள். மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த இனிய நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
பாதுகாயே நமோ நம.
ஓம் பராசக்தியை நம.
ஓம் தேவர்ஷி சம்ஸ்தூயமாதாயே நமோ நம.
ஓம் பராசக்தியை நம.
ஓம் மத்தே பவத்வசர்கசவத்சலாயே.
ரொம்ப படத்தை எல்லாரும் சாரி
<laughs>
வந்து திருவிளக்கு பூஜையில வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்ரீ அத்திபத்ரேஸ்வரி சேவா கேந்திரம் மற்றும் அமிர்த சேவா கேந்திரம் இணைந்து நடத்தும் மகாபத்ர தீப சங்கத்திற்கு வருகை கொடுத்திருக்கோம். உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஸோ நல்ல ஒரு பலமான கைத்தட்டலோட ஸ்டார்ட் பண்ணலாம். இது சாதாரண விஷயம் கிடையாது.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் பராசக்தி நமக.
നമഃ. ഓം അമൃതേശ്വര്യൈ നമഃ. ഓം അമൃതേശ്വര്യൈ നമഃ. നമഃ. ഓം അത്തിഭദ്രേശ്വര്യൈ നമഃ. ചെയ്യുന്ന കർമ്മങ്ങൾ, ആ സ്മരണയോടുകൂടി ചെയ്യുന്ന കർമ്മങ്ങൾ എല്ലാം പൂജയായി മാറും. ഇപ്പോൾ നമ്മൾ ചെയ്യുന്ന ഈ ക്രിയകൾ ബാഹ്യമായ ക്രിയ മാത്രമല്ല, പൂജാ സാധനങ്ങളും പൂജാ പൊരുൾകളും എടുക്കുമ്പോഴും ആ ഒരു
சுவாமிஜியோட லலிதா சகஸ்ரநாமம் விளக்கு பூஜையினுடைய இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மலையை பற்றி மிக சிறப்பாக.
மதுரை இங்கே ஒரு விளக்கு பூஜை நடத்திட்டு வரார்கள். அவர்களை தேவியின் சார்பாகவும் அமிர்த சேவா கேந்திரம் சார்பாகவும் அன்புடன் இந்த மேடைக்கு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக நமது பிரம்மச்சாரிணி பக்கத்தில் இருக்க சகச்சாரியாக இருக்கிறவர்கள் அவர்கள் இங்கே அம்மாவின் ஆணைப்படி இந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய திருப்பாதங்களை தொட்டு.
ஸோ நிறைய பேர் வந்து விளக்கு வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஆரம்பிக்க வேண்டாம், ஏன்னா நிறைய பூஜைகள்
கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. எனவே சிறப்புரை ஆற்றுவதற்கான காலமாக நான் பார்க்கவில்லை. அத்தி பத்ரேஸ்வரி அம்மனின் அருட்கடாட்சத்தினாலும் மாதா அமிர்தானந்தமயி அம்மாவின் குரு கடாட்சத்தினாலும் இந்த பூஜை சிறப்பாக இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. ஒரு மாபெரும் ஆன்மீக சங்கமம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய திட்டமிடுதல்களோடும் பிரயத்தனங்களோடும் தான் நடத்தப்பட முடியும். அந்த விதத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் முதற்கண் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அன்னை அத்தி பத்ரேஸ்வரி மாதா 6 கரங்களோடு, ஒரு கையில் சங்கு, இரண்டாவது கையில் சக்கரம், மூன்றாவது கையில் சூலம், நான்காவது கையில் நாகம், ஐந்தாவது கையில் கதிர் அறுக்கும் வாள், ஆறாவது கையில் தேங்காய் ஏந்தி இந்த லோகத்திலே மனிதம் உய்வுற வேண்டும் என்று இந்த பகுதியிலே எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றாள். அன்னையின் பேரருளில் அவளது அருட்கடாட்சத்தினால் அவளை கண்டுகளித்து அவளுடைய அழகை கண்டு வணங்கக்கூடிய வாய்ப்பும் பிராப்தமும் எனக்கு இன்றைக்கு கிடைத்தது. மகாபத்ர தீப சங்கமத்தில் இணைந்திருக்கும் 10,000 தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கமத்திலே இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணையும் அன்னையின் ஸ்வரூபமாகவே என்னால் பார்க்க முடிகின்றது.
அன்னையின் வடிவங்களாக நாம் இன்றைக்கு இங்கே எழுந்தருளி இந்த லோகக்ஷேமத்திற்காகவும் உங்களுடைய குடும்ப நலத்திற்காகவும் நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். மிகப்பெரிய கூட்டம். இன்னும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய தெருக்களில் எல்லாம் கூட பெண்கள், தாய்மார்கள் குழந்தைகளோடு, சின்ன சின்ன குழந்தைகளோடு அமர்ந்திருப்பதாக நான் அறிகிறேன். அதனால எல்லோரும் காவல்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன். பூஜை நிறைவு பெற்ற பிறகுதான் நீங்க ரொம்பவும் பொறுமையா சமீபத்துல நடந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு ஊருக்கு போனோங்கிற அவசரத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் நெருக்கி அடித்து தயவு செய்து நீங்க போகக்கூடாது. நாம சிறப்பான ஒரு பூஜையில கலந்து கொண்டிருக்கின்றோம் என்ற பொறுமையோடு குழந்தைங்களை பத்திரமா இடுப்புல வச்சுட்டு எங்கேயும் விட்டுறாதீங்க. அவரவருடைய ஊர் வேனோ பஸ்ஸோ எந்த இடத்துல உங்களை போக சொல்றாங்களோ நெருக்காம வரிசையாக நின்றபடி பொறுமையாக நீங்கள் எல்லோரும் பூஜை நிறைவு பெற்ற பிறகு நீங்கள் செல்ல வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். இந்த பூஜையை பொறுத்தவரையில் எல்லாம் வல்ல அத்தி பத்ரேஸ்வரி மாதாவினுடைய அருட்கடாட்சத்தால் உங்கள் அனைவருக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் பெற்று நீங்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனையையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நேரமின்மை காரணமாக என்னுடைய உரையை சிற்றுரையாக்கி நிறைவு செய்கிறேன்.